பகுதியில எவ்வளவு சிறப்பாக, அது ஓட்டேரி பகுதியில எவ்வளவு களம் கண்டு தந்தை பெரியாருடைய கருத்துக்களை அவ்வளவு சிறப்பாக அவ்வளவு உள்நோக்கத்தோட இல்லாம பெரியாருடைய சிந்தனைகளை மக்களுக்கு சொல் சொல்லக்கூடிய அளவுக்கு செயல் வீரராக இங்கே பணியாற்றக்கூடிய எங்கள் ஐயா சித்திபவன் சொல்லக்கூடாதுங்க, அவர் மாணவர், மாணவர் பத்திரிகையாளர், இளைஞர் அணிவர் ஐயா இளைஞர் அவர்களுக்கு முதல்ல நன்றி தெரிவிக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த இயக்கத்திலேயே வழிநடத்தக்கூடிய இன்று சிதம்பரம் பொதுக்குழுவிலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட கண் நிறைவேற்ற அறிவித்ததை கண்டித்து தலைவருடைய அறிக்கையினை வலியுறுத்தி கொளத்தூரிலே மருத்துவமனை பெரியார் பெயர் சூட்டியதற்காக திராவிட கழகத்துடைய அன்பு மிக்கக்கூடிய எங்கள் தலைவர் அவரை இணக்கமாக இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பாராட்டியும் திராவிட அரசை இங்கே தூத்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் சில சொறி பிடிச்ச நாய்களா இருக்காங்க. தந்தை பெரியாருடைய கருத்துக்களை உள்வாங்கக்கூடிய அளவுக்கு தந்தை பெரியார் இந்த தமிழ்நாட்டுக்கு உழைக்கக்கூடிய மாபெரும் ஒரு மருந்தாக, ஒரு வித்தகராக ஐயா இருந்து வழிநடத்தக்கூடிய இந்த திராவிடத்துக்கு எவ்வளவு பெரிய ஒரு பொக்கிஷமா இருந்து இந்த மக்களுக்காக தன்னை ஆற்றக்கூடிய அளவுக்கு எவ்வளவு பெரிய ஒரு சமுதாயத்தை மாற்றி திருத்த வேண்டும். தொண்ணூத்தஞ்சு வயசுல மூத்திர சட்டியை தூக்கிட்டு போனார் பாருங்க தந்தை பெரியார். இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு பக்காவா இருக்கும் தெரியுமா? ட்ரெஸ் எல்லாம் அழகா மாத்தணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னா இப்ப ஒண்ணும் இல்லைங்க, இருக்காங்க, நிறைய பேர் வீட்டு வேலை செய்யறாங்க, வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க எங்க தாய்மாரெல்லாம், எங்க மக்கள்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு கொடுமையா மூணு வீடு நாலு வீடு பாத்துக்கிட்டு இருக்காங்க. போய் பிள்ளைகளை படிக்கணும்னு சொல்றாங்க. என்னடா படிக்கணும்னு கேட்டீங்கன்னா டாக்டர் ஆகணும், ஜட்ஜ் ஆகணும், வழக்கறிஞர் ஆகணும், நீதிபதி ஆகணும், பெரிய பெரிய பதவி ஆகணும். பிள்ளைங்க கற்பனையோட வாழ்ந்துட்டு அந்த பிள்ளைகளுக்காக உழைக்கிறாங்க. தன்னை தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு பிள்ளைகளை படிக்கணும்ன்றதுக்காக படிக்கிறாங்க. அதற்கு காரணம் யார்? தந்தை பெரியார். இந்த மானமும் அறிவு பெற வேண்டும், மனிதன் மனிதனாக வாழ வேண்டும், சமுதாயத்தை சீர்திருத்த வேண்டும் என்று தந்தை பெரியார் அரும்பாடுபட்டார். பெரியாருக்கு பிறகு டாக்டர் அம்பேத்கர் சட்ட மேதை, சரித்திரத்தை படைத்தார் அம்பேத்கர் அவர்கள், பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். இந்த மக்களுக்காக, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய அளவுக்கு அரும்பாடுபட்டவர், பெண்களுக்கு சொத்துரிமை என்று போராடியவர் டாக்டர் அம்பேத்கர். அந்த சட்டத்தை செயல்படுத்த வேண்டும் சொல்லி சொல்லும்போது காந்தியார் மறுத்துக் கொள்கிறார். அப்பொழுது தன்னுடைய அமைச்சர் பதவியே விட்டு விலகி வெளியே வருகிறார் டாக்டர் அம்பேத்கர். அப்படிப்பட்ட ஒரு மாமேதை. இன்னைக்கு அவர் தான் சட்டம் ஏற்றலைன்னா இன்னைக்கு என்ன ஆயிருக்குமா? இன்னைக்கு எல்லாம் பார்த்தா உத்தரப்பிரதேச பீகார் மாதிரி ஆயிருப்பான். சில பேர் நம்ம சொல்றோம் இந்தி வேணாம்னு. ஏன் நம்ம சொல்றோம்னா, ஹிந்தி கத்துக்குங்க, உங்களை வேணாம்னு சொல்ல. மொழிகள் எல்லா மொழியும் கத்துக்க வேண்டியது இல்ல, ஆட்சி மொழி ஆக்கக்கூடாது. வீட்டுல வந்து உட்காருன்னு சொல்லுவான், படுக்க கூடாது, படுத்து சாப்பிட்டு தூங்கக்கூடாது, உட்கார்ந்து டீயை குடிச்சு போய்கிட்டே இருக்கணும். அதுதான் நாங்க சொல்றோம். அதனால வந்து மொழிகளை வந்து அழிக்கக்கூடிய அளவுக்கு பின்னாடி வந்து போக்கஸ் பண்ணுறாங்க. இன்னைக்கு எத்தனை மொழிகள் அழிக்கப்படுத்துமாங்க பாத்தீங்கன்னா, மும்பையில மும்பையில மகாராஷ்டிரால மகாராஷ்டிரா இருக்கக்கூடிய மும்பை அந்த மொழியை மராட்டிய மொழியை அழிக்கப்படுகிறது. அங்கே பார்த்தா ஹிந்தி இந்தியை பேசுறாங்க. குஜராத் மொழிங்க, குஜராத் மொழி குஜராத் மொழியை ஒளி ஒழிச்சு அழிக்கப்பட்டு இந்தியை உருவாக்கியிருக்கார் மோடி அவர்கள். இப்படி பல மொழிகள் அழிக்கப்படுகிறது. அதனால்தான் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கரம் கொண்டு எங்களுக்கு இருமொழி கொள்கைகள் வேண்டும், எங்களுக்கு இருமொழி கொள்கை தேவை, எங்களுக்கு மும்மொழி கொள்கை தேவையில்லை என்று அகற்றப்படுவோம், ஓட ஓட விரட்டப்படுவோம் என்று அவர்கள் குரல் கொடுக்கின்றார்கள். சட்டமன்றத்திலேயே தீர்மானம் போடுகின்றார்கள் தலைவர் அவர்கள். கலைஞர்லாம் பாத்தீங்கன்னா அவர் ஒரு ஒண்ணு அணைப்பாரு, அப்படியே அசைச்சு போட்டு அப்படியே அணைச்சு அப்படியே உள்ள வாங்குவாரு, யாரையும் அப்படியே பகைக்க மாட்டாரு. ஆனா தளபதி அப்படி கிடையாது, அப்படி பார்த்தாலே போதும், பேச மாட்டாரு, அப்படி அப்படியே அமைதியா இருப்பாரு. ஆனா அவர் பார்வையே அது எது சாம்பலாக்கக்கூடிய அளவுக்கு வல்லமை படைத்தவர். இதே சொன்னாரு எச் ராஜா, கலைஞர் கூட ஒரு பரவாயில்லைங்க, ஆனா தளபதி பார்த்தாவே கர்ரா இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு தலைவன். அவருக்கு பிறகு இப்போ ஒரு குட்டி வந்துருக்கு, வளம் வந்துருக்கு. நீ பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர் சாதாரண சும்மா எடை போட்டுக்கிட்டு இருக்காங்க. யாரையும் யாரையும் எடை போட முடியாது. இது திராவிட மண், இது திராவிட மண், இது ஆரிய மண் கிடையாது, இது ஆரிய மண் கிடையாது. திராவிடத்தால் ஊன்றெடுக்கப்பட்ட விதைக்கப்பட்ட மண். ஒவ்வொரு ரத்தத்திலும் நீங்க ஓடு ரத்தம் ஓடுதியா திராவிட ரத்தம். நாங்களா கேட்கிறோம், என்னங்க திராவிடம், என்ன கிழிச்சுங்க? யோ, ஒரு காலத்துல ஜாக்கெட்டே போட முடியாதுயா பெண்கள்லாம். ஜாக்கெட் போடுறதுக்கு சட்டம் போட்டாயா? அந்த சட்டம் ஜாக்கெட் போடுறதுக்கு சட்டம் போடுறதுக்கு, அதுக்கு ஜாக்கெட் போடுறதுக்கு வரி கட்டணும்னா தேவஸ்தானத்துக்கு போகணுமையா? கேரளாவுக்கு தேவஸ்தானம் வரி கட்டதான் ஜாக்கெட்டே போடணும். அது சைஸ் வரியா வரி, சிறுசா இருந்தா சின்ன வரி, பெருசா இருந்தா பெரிய வரி. இப்படி போட்டு வச்சிருந்தா அசிங்கமா இருக்கியா? அந்த சட்டத்தை மாத்தி சட்டத்தை ஒழித்து கட்டி சமபடுத்தது நீதி கட்சி. சட்பட்டி தியாகராயர் இப்படி முன்னக்கூடிய நீதி கட்சியுடைய வரலாறு படித்த மக்கள்லாம் நம்ம பண்ணிருக்காங்க. பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா திருமணத்துல போய் உட்கார முடியாது, கீழே தான் உட்காந்துருக்கணும். ஆண்கள் சேர்ல உட்காந்துருப்பாங்க, பெட்ஷீட் போட்டு வச்சிருப்பாங்க. அந்த அந்த அடிமை இருந்ததை மீட்டெடுத்து சமநிலைக்கு ஆக்கியது நீதி கட்சி. பஸ்ல ஏறக்கூடாதுட்டாங்க, பஸ்ல ஏறி போது உட்காரக்கூடாதுட்டாங்க. அதை உட்கார வச்சது நீதி கட்சி. மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தது சென்னை மாநகராட்சி, அது வந்து நீதி கட்சி தான். இப்படி சாதி வார கிணறு இருக்கு பாருங்க, பொது கிணறு, அதை உருவாக்க சொன்னாரு. இவர் சாதி வாரில ஒரு கிணறு கொண்டு வச்சுட்டாங்க. திறக்கிறதுக்கு பெரியார் அழைக்கிறாங்க காரைக்குடி பக்கத்துல. ஐயா போறாரு, வாங்கண்ணே இந்த மாதிரி கிணறு நாங்க திறந்துருக்கோம், கட்டி கட்டிக்கோ, அந்த கிணறு திறந்து வைக்க வாங்க அப்படின்னாங்க. சாதி வாரியா நாங்க ஐயா சொன்னாங்க, பொது கிணறு தான் தேவை, சாதி வாரியா இருக்கக்கூடாது அப்படின்னு தந்தை பெரியார் சொன்னாரு. அப்படி போட்டு ஒரு வல்லமை படைத்தவர், தொலைநோக்கு பார்வை. பெரியாரை பத்தி என்ன தெரியுது? செத்து ஐம்பது வருஷம் ஆச்சு, ஐம்பத்தொரு வருஷம் ஆச்சுங்க. சிலையை பத்தி பயப்படுறாங்களே. ஏன்னா எந்த சிலையாச்சும் யாராவது பார்க்க பயப்படுறீங்களா? ஏதாவது பயப்படுறீங்களா? தந்தை பெரியாருடைய சிலையை பார்க்கும் போது உங்களுக்கு ஏன் எரிகிறது? அது அழகுண்ட நெருப்பு, அது கைத்தடி, அது கைத்தடி, அது தட்டினால் நொறுக்கப்படும், விலங்கு உடைக்கப்படும். தந்தை பெரியாருடைய தந்தை பெரியாருடைய சிந்தனையை அவ்வளவு தோண்ட தோண்ட உரிமையா. அன்னைக்கு பார்த்தா எல்லா மாநிலத்திலும் பெரியாருடைய கருத்துக்களை உருவாங்க ஆரம்பிச்சாங்க, பெரியாருடைய படத்தை திறக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா பெரியாருடைய அந்த விஷயம் அவ்வளவு ஒரு விஷயம், அவ்வளவு தத்துவம் அது. இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எங்களுடைய என்னுடைய தங்கைமார்கள்லாம் பாத்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட், டி ஷர்ட் பயங்கர பாத்தீங்கன்னா, நீங்க என்ன படிக்கிற? பிஎஸ்சிங்க, எம்எஸ்சிங்க, எம்ஃபில்லுங்க, பிஹெச்டி பண்றேங்க, நிறைய என்னென்னமோ படிக்கிறாங்க. எனக்கு சரியா தெரியல எனக்கு. ஏன்னா சாதாரண நான் டென்த்து தான் படிச்சிருந்தேன். நான் கரசுல சா எழுதி காமராஜ் யூனிவர்சிட்டியில எம்ஏ முடிச்சேன் நான். பட் எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு தெரியாது. ஆனா ஆங்கில வார்த்தையே எனக்கு தெரியாது. பிரசன்ஸ் என்ன, பாஸ்ட் என்ன, பாஸ்ட் பாஸ்ட் தெரியாது. அது வந்து திராவிட கழகத்துக்கு வந்த பிறகு, அதனுடைய உள்நோக்க சிந்தனைகள் வந்த பிறகுதான் நானே படிக்க ஆரம்பிச்சேன், நானே பேசுறேன். இப்ப நான் வந்து இங்க பேசுறேன்னா அதுக்கு திராவிட கழகம் தான் முக்கியம். அது திராவிடர்களுடைய தத்துவம் தான் முக்கியம், தந்தை பெரியாருடைய கருத்துக்கள் தான் முக்கியம். அது மாதிரி பெரியார் உலகம் மூலம் இன்னைக்கு பெரியாருடைய கருத்து உலகம் மூலம் போயிடுச்சு. அப்படிப்பட்ட கருத்துக்களை இன்னைக்கு சொல்லி பெரியாருடைய இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெண்கள்லாம் இன்னைக்கு எல்லா துறைக்கும் போகக்கூடாது. தாய்மார்கள் நீ அடுத்து செகண்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் முடிஞ்சிச்சு. செகண்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா பிள்ளைங்களா ரொம்ப வசதி வாய்ப்போட வந்துட்டாங்க. வசதி மாதிரி கார் வாங்க ஆரம்பிச்சாங்க, நல்ல வசதி வாய்ப்போட போற ஆரம்பிச்சாங்க. இந்த பேங்க்ல அக்கௌண்ட்ல சேவிங்ஸ் பண்ற அளவுக்கு வந்துட்டாங்க. எல்லாம் வந்துட்டாங்க. கேக்குறாங்க, ஏங்க எல்லா இடத்துக்குமே மார்வாடி பேசுறவங்க வந்துட்டாங்க, இந்திக்காரங்க வந்துட்டாங்க, தமிழை ஒருத்தவங்க இல்லைன்னு. அவன் தான் படிச்சுட்டான் இல்லையா? அவன் தான் படிச்சுட்டாங்க. அவர் எப்படியா டீ கடை போய் சட்டி கழுவான், கிளாஸ் கழுவான்? எங்கள்கிட்ட அறிவை கொடுத்துட்டாங்களே, எங்களுக்கு சிந்தனை கொடுத்துட்டாங்களே, படிக்க சொல்லிட்டாங்களே, நாங்க தான் படிச்சுட்டோமே. அப்புறம் எப்படி நாங்க போய் மறுபடியும் எதை எடுப்போம், எச்சில் எடுப்போம், கழுவோம், தொடப்போம், வைப்போம்? யார் செய்வா அந்த வேலையை?
அப்படின்ற மாதிரி எங்களுக்கு கல்வியும் ஆற்றலையும் கொடுத்து மானம் உள்ள மனிதனாக ஆக்கக்கூடிய அளவுக்கு வல்லமை படைக்கக்கூடிய அளவுக்கு என்று எங்களுக்கு வழிகாட்டக்கூடிய இருக்கக்கூடிய எங்களுக்கு திராவிட கழகம் இப்படிப்பட்ட இதை கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒரு இந்த ஹிந்திலாம் வேணாம், அது இருமொழிக்குள்ளேயே போதும். ஏன்னா ஒரு சில பேருக்கு இன்னும் தமிழே நம்ம அவ்வளவு இதா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆங்கிலம் ஒண்ணு இருக்கு, இன்னும் மற்றவங்களையும் படிச்சா நமக்கு ஒண்ணு அவசியம் கிடையாது, இதை படிச்சா போதும். இப்ப அண்ணாமலை போனாரு பாருங்க, லண்டன் போனார்ல, அவர் இந்தியா போய் படிச்சாரா?
லண்டனுக்கு
தும் நாம் கே ஹை அச்சா போனாங்க கே போனாங்க அப்படின்னு படிச்சாரு. அங்க லண்டன் போய் படிச்சாரு. Where are going, I going to go அப்படின்னு பேசுறல. அதுக்கு ஆங்கிலம் முக்கியம், இந்தியா முக்கியம். இந்தி தமிழ்நாட்டுல இந்தியா வேணாம், இந்தி அங்க ஆங்கிலத்துல கிடைக்கும், வெளிநாடு கூட ஆங்கிலம் தான் இங்க. அதனால ரெண்டு கொள்கை போதும் எங்களுக்கு, எங்களுக்கு மற்ற கொள்கை தேவையில்லை. அண்ணா சொன்னார், எங்களுக்கு இருமொழி கொள்கை போதும், மற்ற கொள்கை தேவையில்லை. இந்தி பெண்ணே ஓடு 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 என்று சொன்னார் தன் சொன்னார் அறிஞர் அண்ணா. அப்படிப்பட்ட அண்ணா எங்களுக்கு வழிவகுத்திருக்கிறார். முத்தமிழ் கலைஞர் அவர்கள் பாடுபட்டிருக்கின்றார். அதே மாதிரி டாக்டர் அம்பேத்கர், பச்சை தமிழ் காமராஜர், அவர் பெரிய வாய்ப்புங்க. அன்னைக்கு பெரியார் ஆதரிச்சும் போது பச்சை தமிழ் காமராஜர் ஆதரிச்சார். ஆதரிச்ச பிறகு குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார் ராஜாஜி. அதை ஒழிச்சு கட்டுறதுக்கு பெரியார் சொன்னார், இது மாதிரி வருது என்னங்க பண்ணாரு. அப்படி வர்றதுக்கு வந்தாரு, நான் அப்படி கொண்டு வந்தீங்கன்னா நான் அக்கரகாரத்தை கொளுத்துவேன், தயாரா இருக்க தோழர்களே அப்படின்னு எல்லாத்தையும் தீ பந்தத்தை எடுத்து ரெடியா இருந்தாரு. ஆனா காமராஜ் வந்த பிறகு, முதலமைச்சர் ஆன பிறகு ஒண்ணு எடுத்து நான் துப்புல இருந்தாங்க. இந்த பாப்பாங்க சும்மா இருக்க மாட்டாங்க, நோண்டி விட்டுட்டே இருப்பாங்க. ஒன்னா இரண்டானா இருக்க விட மாட்டாங்க, தனித்தனியா பிரிச்சு பிரிச்சு விட்டுருவாங்க. அது மாதிரிங்க அப்படிப்பட்டு காமராஜ் வந்த பிறகு நமக்கெல்லாம் கல்வியை மூடின கல்வியை மீண்டும் திறக்க வைத்து நம்மளாம் மான மனிதனாக ஆக்கி நம்மளாம் படிக்க வச்சு பெரிய ஒரு லெவலுக்கு கொண்டு வந்து கல்வி கொள்கிற அளவுக்கு நீங்க ஆற்றலை கொண்டு கூடிய அளவுக்கு வந்திருக்கு. அது மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். என் தம்பி கூட வந்துட்டாரு. என்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, ஏங்க நம்மளாம் படிக்கணும்னு சொல்றோம், வளர்ச்சி அடையணும்னு சொல்றோம், மருத்துவமனைக்கு போறோம், எக்ஸ்ரே என்னடா வலிக்குது, அங்க வலிக்குது, இங்க வலிக்குதுன்னு போறோம். மாட்டு மூத்தத்தை குடிக்கிறாங்க படுவாய் புத்தங்க. அதை குடிச்சா என்னங்க போகும்? அப்ப இருக்கிற மருத்துவமனை காவேரி ஹாஸ்பிட்டல் இருக்கு, அப்போலோ ஹாஸ்பிட்டல் இருக்கு, இருக்கிற ஹாஸ்பிட்டல் மூடு, எல்லாம் மூடுங்க, மூடிட்டு எல்லாம் போதும். அப்படியே மெடிக்கல் காலேஜ் எதுக்கு, மெடிக்கல் காலேஜ் எதுக்கு, அதுக்கு நீட் எதுக்கியா? எல்லாம் மூடியா? மாட்டு மூத்தத்தை சாணி எடுத்துங்க, எல்லாமே நல்லா வந்துருங்க. வந்துட முடியுமா? என்னடா காட்சி தரமான பேசிக்கிங்க, காட்சி தரமா? மக்களுக்கு என்ன அறிவுபூர்வமான விஷயத்தை நம்ம சொல்லணும்னு வைக்கிறோம், மக்களுக்கு என்ன சிந்தனை வளர்க்கணும்னு சொல்லிருக்கோம். அப்படிப்பட்ட இயக்கம் இந்த இயக்கம் திராவிட இயக்கம். அதே மாதிரி எங்களுக்கு இங்கே நல்ல உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய அண்ணன் ஐயா வீ அண்ணன் வீரமணி அவர்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்றோம். அதே மாதிரி எங்களுக்கு ஊக்க வைத்த அண்ணன் சசி அவர்களுக்கு முதல்ல நன்றி தெரிவித்துக் கொள்றோம். மற்றும் இங்கே சசிகுமார் அண்ணனுக்கு முதல்ல மாமன்ற உறுப்பினர் அண்ணன் தமிழர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படி எல்லா தோழர்களுக்கும் நம்முடைய தோழமை கட்சியுடைய நம்முடைய திராவிட கட்சியுடைய தோழமை கட்சியுடைய அத்தனை பேருக்கும் முதல்ல நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். எனக்கு வாய்ப்பு அளித்ததற்கு நன்றி தெரிவித்து விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
திராவிட கழகத்துக்கு ஒரு பொறுப்புண்டு. இந்த நிகழ்ச்சியின் அழைப்புதலில் கூட நாங்கள் எங்களை தோழமை கட்சி தோழர்களை ஏன் நாங்கள் போட்டிருக்கிறோம் என்றால், அனைத்து அரசியல் கட்சிகளையும் நெறி நெறிப்படுத்தக்கூடிய பொறுப்பு எங்களுக்கு உண்டு. திருவிக நகர் தெற்கு பகுதி செயலாளர் அருமை அண்ணன் எம் சாமி கவுன் அறிவிப்பதரும் அருமை அண்ணன் எம் மைனர் பாபு அவர்களை வருகிறேன் வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் அருமை நண்பன் ராஜி அவர்களை ஒரு சிறு துளி எழுச்சி தமிழன் வார்த்தைகளை உச்சரிக்குமாறு அன்ப அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம்.
மணியம்.
இங்கே திராவிடர் கழகம் சார்பாக திருமுனை கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திருமுனை கூட்டம் இது மூன்றாவது கூட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டம் திராவிடர் கழகம் சார்ந்த தோழர்களால் தான் நடக்கிறது. ஆனா இதை நடக்க தூண்டியது அண்ணன் எச் ராஜா, சவுக்கடி அண்ணாமலை, இவங்கெல்லாம் தான் கொஞ்சம் நம்ம அண்ணன் தம்பிங்க எல்லா சாதி ஒழிப்புகளையும் மத ஒழிப்புகளையும் சட்ட திருத்தத்தையும் மொத்தமாக அண்ணன் தம்பிங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு திராவிடர் கழகம் கொஞ்ச நாள் கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்க. அதை தாங்க முடியாம எச் ராஜாவும் அண்ணாமலையும் காய்ச்சி பூச்சின்னு கத்துறாங்க. கொஞ்சம் சாதிய பின்புலம் உள்ளவங்களும் மத பின்புலம் உள்ளவங்களும் அந்த பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்துட்டு இங்க மிகப்பெரிய அளவுல தமிழகத்துல இடம் பிடிச்சிடலாம் அப்படின்னு பகல் கனவு காண்றாங்க. அந்த பகல் கனவுலாம் இங்க பலிக்காது தம்பி. இங்கே அண்ணன் எழுச்சி தமிழரும் தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் இங்கு இருக்கிற வகையில் இருக்கிற வரையில் உங்களால் ஒரு மயிரை கூட கொடுக்க முடியாது என்று சொல்லி இங்க மட்டும் இல்ல, நீ எந்த மூலை முடுக்கையும் நீ ஒண்ணுமே போட முடியாது. இன்னைக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பிஜேபி கட்சி வளர்ந்துருக்குது, ஓரளவுக்கு அங்கங்க கவுன்சிலர் ஜெயிச்சிருக்காங்க, ஒரு நாலு எம்எல்ஏ ஜெயிச்சிருக்காங்க சொல்றாங்க. அவங்களாம் ஒண்ணும் ஜெயிக்கல. பாதம் சாங் பாதம் தாங்கி பழனிசாமி இருக்காருல்ல, அவர் வந்து ரேட் போட்டு வித்துட்டாரு. ஒரு நாலு நாலு எம்எல்ஏ வந்து உங்களுக்கு நான் வித்து கொடுக்குறேன், பணம் கொடுத்துட்டாங்க மேலத்துல இருந்து. முதலாளி வந்தார்ல, பெரும் முதலாளி, டெல்லியில இருந்து வந்த முதலாளி, அந்த முதலாளி வந்து பணத்தை போட்டு கொடுத்துட்டாரு. இப்ப திரும்ப வந்திருக்காரு. என்ன தம்பி இதே மாதிரியா இருக்கு, ஒண்ணுமும் ஒரு பருப்பு வேகாம இருக்குங்க, என்னைக்குதான் வேகம், என்னைக்குதான் வேகம், என்னைக்குதான் வேகம்னு கேட்டு போறது. இவனா சார் எவ்வளவு சொன்னாலும் உங்களை ஒண்ணும் மாத்த முடியல சார், என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு தெரியல. அவங்க என்ன பண்ணாங்கன்னு நான் சொல்றேன். தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்துக்கள் இந்த தமிழக மண்ணில் மிக ஆழமாக விதைக்கப்பட்டிருக்கிறது. இங்க உங்களால இன்னும் ஒரு நூறு வருஷம் கூட டைம் தரேன், ஒரு பருப்பு கூட உங்களால வேக முடியாது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
வடசென்னை மாவட்ட திராவிட கழக இளைஞர் சார்பாக அருமை அண்ணன் எம் சாமிக்கண்ணு, திருவிழ மக்கள் செல்வன் எம் சாமிக்கண்ணு சாமிக்கண்ணு அவர்களின் அருமை புதல்வரும் எங்கள் இனிய அண்ணனுமான எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கிற அண்ணன் மைனர் பாபு அவர்களை ஒரு சிறு வார்த்தைகளை பேசுமாறு அழைக்கிறேன்.
ஹலோ, எனக்கு மேடையில எல்லாம் பேசி பழக்கம் இல்லை. என்னுடைய தந்தையார் தான் எல்லா கூட்டத்திலையும் கலந்துப்பாங்க, போவாங்க. இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து ஆஹ் நம்முடைய அமைச்சர் அவர்களுடைய தலைமையில கொளத்தூர்ல இரண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு இஸ்லாமியர்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி போயிருந்தாங்க. அங்க முடிச்சுட்டு அதே சிஎம் கூடயே அமைச்சரும் ஆஹ் பொதுச் செயலாளரும் கிளம்பிட்டாங்க. இங்க போயே ஆகணும்னு சொல்லி பொதுச் செயலாளர் அங்க அமைச்சிருந்தாங்க. ஆகையால இந்த கூட்டத்திற்கு சிறப்பான முறையில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் அருமை சகோதரர் கார்த்திக் நல்லதம்பி இளைஞரணி அமைப்பாளர் அவர்களே, வரவேற்பு உரையாற்ற இருக்கின்றோம் இருக்கின்ற பாரதி இளைஞரணி துணை அமைப்பாளர் பரிதி அவர்களே மற்றும் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள பெரியோர்களே, பெரியார் கழகத்தின் வேர்களே, விசுவாசிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலைக்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்க பேச சொல்லிட்டாங்க, நான் இன்னும் மேடை பேச்செல்லாம் பழகல. அண்ணனுடைய அழைப்பை ஏற்று நம்முடைய திராவிட மாடல் அரசை விமர்சித்தவர்களுக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சரியான பாடம் புகட்டுவோம் என்று தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக இந்த கூட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய மாவட்ட இளைஞரணி செயலாளர் அண்ணன் கார்த்திக் அவர்கள் உரையாற்றுவார்.
இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கக்கூடிய பெரியார் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கு என்னுடைய மலை மாலை கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் திராவிடர் கழகம் இந்த தெருமுனை கூட்டத்தை ஏன் நடத்தி கொண்டிருக்கிறது? இதன் நோக்கம் என்ன? இதன் நோக்கம் ஒன்றே ஒன்றுதான். ஆர் எஸ் எஸ் காரணம், பிஜேபி காரணம் இங்க ஒரு ஒரு மயிரை கூட புடுங்க முடியாதுன்ற ஒரு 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 காரணம் ஒரு காரணம் நோக்கம் தான் இது, வேற ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு நிறைய கட்சிகள் வந்திருக்குது. எந்த கட்சி வந்தாலும் பெரியார் திடல் வழியாகத்தான் வந்தாதான் சட்டமன்றத்துக்கு போகணும், சென்ட் ஜார்ஜ் கோட்டை அடைய முடியும். ஏன் இந்த இத்தனை கட்சியை நாங்க கூப்பிட்டுருக்கோம்னா, ஒரு உதாரணம் சொல்றேன். ஓ ஜெயலலிதா அம்மா இறந்தப்போ நிறைய வந்து இந்த நாட்டுல வந்து மடைமாற்று பிரச்சாரம் நடந்தது. மெரினா போராட்டம்ன்றதுனால ஒரு ஒரு புக் ஒரு ஒரு பக்கம் இது பண்ணாங்க. ஓபிஎஸ் ஒரு பக்கம் வந்து தர்ம யுத்தம் நடத்தினாரு. அந்த நேரத்துல திராவிட கழகத்தோட தலைவர் தான் தமிழ்நாடு முழுக்க நீட் எதிர்ப்பு போற பிரச்சாரத்தை தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் செய்த ஒரே தலைவர் தொண்ணூத்தி ரெண்டு வயதான என்னுடைய தாத்தா ஆசிரியர் கி வேலுமணி அவர்கள். ஏன் திராவிட கழகத்துல நாங்க இருக்கிறோம் மூணு தலைமுறை நாலு தலைமுறையா? இங்க இருக்கிற அளவுல தலைமுறை தலைமுறையா ஏன் இருக்கிறோம்? பெரியார் கருத்துக்கள் ஊரெங்கும் நாடெங்கும் வீதி எங்கும் தெருவெங்கும் இங்கு பேசப்பட வேண்டும், ஆட்சி மன்றத்தில் ஏற்பட வேண்டும். நாங்க பேசுறதுலாம் இங்க வந்து த தளபதி மு க ஸ்டாலின் வந்து ஆட்சியில் கையெழுத்து போடுறாரு. இன்னைக்கு பாருங்க, எல்லா எல்லா சென்னை மாநகராட்சியோட பூங்காக்கள்லயும் பாருங்க, எல்லாத்துலயும் வந்து லைப்ரரி வந்துருக்கு. ஏன்? பெரியார் கருத்துக்கள் அங்க போய் சேரணும், அம்பேத்கர் கருத்துக்கள் அங்க போய் சேரணும். இங்க எங்களோட கடமை என்னன்னா, நாங்க ஆட்சிக்கு வர போறது இல்லை, கவுன்சிலர் ஆக போறது இல்லை, எம்எல்ஏ ஆக போறது இல்லை. ஆனா பெரியார் அம்பேத்கரோட கருத்துக்கள் இங்க ஆட்சி மன்றத்தில் நாடாளுமன்றத்தை ஒழிக்க வேண்டியதுதான் எங்களோட ஒரே கருத்து. இங்க நிறைய பேர் இப்ப அரசியல் கட்சி நிறைய பேர் வராங்க.
எந்த கட்சி வேணா வரட்டும், ஆனா எங்களோட நெறிப்படிதான் இங்க வந்து இந்த நாடு ஆளப்படும். இருமொழி கொள்கை தான் இங்க இருக்கும், சுயமரியாதை திருமண சட்டம் தான் இங்க இருக்கும். இதை இதை மாற்றி அமைக்க யாராலும் முடியாது. அதுக்காக தான் நாங்க இந்த திருமண கூட்டத்தை நடத்திட்டு வந்துறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னும் வந்து நம்ம நம்ம எல்லாம் வந்து இப்ப எல்லாருமே வந்து படி டிகிரி படிக்கிறோம், வேலைக்கு போறோம், சாஃப்ட்வேர் இன்ஜினியர் டாக்டர் ஆகணும், எல்லாம் போறோம் வரோம். ஆனா இந்த நாட்டோட அதிகார வர்க்கமா என்ன இருக்குது? பத்திரிகை துறை இருக்குது, நீதிமன்றம் இருக்குது, அப்புறம் ஒரு ஒரு நாடாளுமன்றத்திற்குரிய செயலாளர் பதவிகள், இது எல்லாமே எங்க இருக்குது? மயிலாப்பூர் கூட்டத்துக்கிட்ட தான் இருக்குது. நம்ம பசங்க என்னைக்குமே வந்து பத்திரிகை யாரும் யோசிச்சு பாத்துக்கிறோமா? யாருமே கிடையாது. ஐஐடி குள்ள இப்ப போற வாசனை யாருக்கும் கிடையாது. அது அன்னைக்கு வந்து இப்ப இருந்தது கிடையாது. டாக்டர் அவங்க உண்டா? வழி இருக்கா? எல்லாம் கஷ்டப்பட்டு என்ன பண்றோம்? வயிற்ற கட்டி வாயை கட்டி படிச்ச பசங்களை படிக்க வைக்கிறோம். நீட்டு கோச்சின்ற பேர அதானி அம்பானி கோச்சிங் இன்ஸ்டியூட் ஆரம்பிச்சு வச்சுக்கிறான். ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கஷ்டப்பட்டு நம்ம என்ன புள்ள குட்டியை படிக்க வச்சு அதை படிக்க வைப்போம். ஆனா என்ன ஆகுது? ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கடன் ஆகி பசங்க பாஸ் ஆகாம எத்தனை தற்கொலை நடக்குது பாருங்க. இப்போ இந்த நிலையெல்லாம் மாறணும். இந்த நிலையெல்லாம் மாறணும் இருந்தாலும் திராவிட கருத்துக்கள் போய் இந்த இளைஞர்கள் போய் சேரணும். இந்த மன மாற்றத்துக்கு தான் பிஜேபி என்ன பண்றான், விஜய் என்ற பேர்ல ஒரு பக்கம் அனுப்புறான், நாம் தமிழ் என்ற பேர்ல ஒரு பக்கம் அனுப்புறான். இப்ப நிறைய நடிகர்கள் எல்லாம் வர வந்துட்டு இருக்காங்க. இது அவர் வேற என்ன என்ன சொல்றாருன்னா, திமுகவுக்கும் விஜய் எங்க திராவிட என்ன சொல்றாங்க, விஜய் கட்சி பேர் தமிழக வெற்றி கழகம், தமிழ் எங்களுக்கு தான் போட்டின்றாங்க. என்ன இது? அதான் எங்க அமைச்சர் நல்லா சொல்லியிருக்காரு. ஏண்டா நான் காலகாலமா வந்து இங்க அரசியல் பண்ணின்னு கொண்டு உட்காந்துக்கிறோம், நீ நானே நேற்று பிறந்த குழந்தை, நீ நாங்க விண்வெளிக்கே போயிட்டோம், நீ இப்பதான் நிலாவை பாக்குற, நீ போய் எங்க நட போறியா? ஆஹ் அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியோட சிறப்புரையா நாங்க போட்டிருக்கக்கூடிய அருமை அமைச்சர் பி கே சேகர் பாபு அவருடைய அவருடைய சில விஷயங்கள் ஹைலைட் பண்ண சொல்றேன். ஏன்னா பெரியாருக்கு எப்ப வந்து அழிவு வேலை பார்த்தா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நாட்டுல நிறைய பேர் மகாத்மாக்கள்லாம் வந்து நாட்டுல நக மகாத்மாக்களால இந்த நாட்டுல வந்து ஒரு அசைவும் ஏற்பட்டது கிடையாது. எல்லாம் வந்து இருக்கிறத அப்படியே காப்பாற்றணும். காந்தி என்ன சொல்லியிருக்காரு, ஜாதி பாதுகா பாதுகாக்கணும் தான் சொல்லியிருக்காரு. அவருக்கு அழிவு வேலை பார்த்தா முக்கியம். அது அதனால அந்த அழிவு வேலை பாத பாதுகாக்க ஒரே காரணம் என்னன்னா, ஒரு உதாரணம் சொல்றேன். இந்த ஆட்சி இந்த ஆட்சி மன்றத்துல இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரின் சா அமைச்சகத்தின் சார்பில் மூன்று அறி ஒரு முக்கியம் நிறைய அறிவிப்பு வருது நாளுக்கு நாள். ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல அறிவிப்புனா பாத்தீங்கன்னா வந்து மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில்ல மயிலாப்பூர் கிளப் ஹவுஸ்னு ஒண்ணு இருக்குது. அதுல என்னன்னா பாப்பானுங்க மட்டும்தான் அதுல போய் சேர முடியும். அந்த கிளப்ல அவனுங்க மட்டும்தான் அதுல வந்து மெம்பர்ஷிப் ஆக முடியும். அதுவும் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் குளம், மகா மகா மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் இடத்துல மயிலாப்பூர் கிளப்ன்ற பேர்ல இவனுக்கு குச்சின்னு வந்துனுங்கிறானுங்க.
அதுவும் இந்து இந்த கபாலீஸ்வரர் கோயில் எல்லாருக்கும் சொந்தம் தான். இதான் எங்க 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 வாழ்க்கை எங்களுக்கும் பொருந்தும், இவங்களுக்கு எல்லாருக்கும் சொந்தம், எல்லா ஜாதிக்கும் சொந்தம். ஆனா இவன் மட்டும் அந்த கிளப்ல நூறு வருஷமா இந்த சா குடிச்சுன்னு கொண்டு இருக்கிறான். கோயில் நேரத்துல குடிக்கிறான். நம்ம ரோட்ல குடிச்சா விடுவாங்க, நாங்க போலீஸ்காரங்க விட மாட்டாங்க. ஆனா அவன் குடிச்சுன்னு இருக்கிறான். ஆனா அது கேட்க ஒரே ஒரு திராணி கொண்ட அமைச்சர் யாரு? இந்த நம்ம நம்மளோட இந்து இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் தான். அவர் தான் என்ன பண்ணாரு, ஏய் எல்லாம் வெளியே வெளியே இருங்க, இது அந்த அந்த இதை பறிமுதல் பண்ணாரு. ரெண்டாவது என்ன பண்ணாரு, திருப்பதி குடன்ற பேர நாட்டுல வந்து ஒரே ஆர் ஆர் கோபால்ஜின்னு சொல்லிட்டு அந்த ஏகாம்பர ஏகாம்பரநாதர் கோயில், அது வந்து அதோட கோயில் சொத்துக்கள் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் காஞ்சிபுரத்துல இருக்குது, சென்னையில இருக்குது, பாரிஸ்ல இருக்கிற காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயில். அந்த கோயிலோட நிலம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரும்பாக்கத்துல சென்ட் ஜார்ஜ் ஸ்கூல் பள்ளி பக்கத்துல அந்த கோயில் நிலம் ஃபுல்லா அவங்களுக்கு தான். டெய்லர்ஸ் ரோட்ல இருக்கிற ஸ்கூல். அந்த நிலத்தை நீ யாரா, நீ வந்து இந்து முன்னணி என்ற பேர்ல நீ வந்து அங்க ஆபீஸ போட்டு கொட்டை கட்டுறது நீ யாரா மயிருன்னு சொல்லிட்டு அதை வந்து அந்த நில இடத்த பறிமுதல் பண்ணி அதை வந்து ஆக்கிரமிப்பு அந்த ஆக்கிரமிப்பு அகற்றி அந்த நிலத்தை அரசாங்க சொத்துக்கு கீழே வர அரசாங்கத்தோட கணக்கின் கீழே கொண்டு வர செய்தவர் அருமை அமைச்சர் அண்ணன் பி கே சேகர் பாபு அவர்கள். அவர் இன்னொரு சிறப்பு இது கூட, இந்த நிலத்தோட மண்ணின் மைந்தன், இந்த ஓட்டேரி பிறந்து வளர்ந்தவர், சரிங்களா? ஆக அதே மாதிரி பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்துல பாருங்க, நீங்க யாரா ஒருத்தங்க நம்ம நீதிபதி ஆக முடியுமா? டாக்ஸ் லாயர்ன்ற பேர்ல மயிலாப்பூர் கும்பல டாக்ஸ் லாயர் ஆகுது, கார்பரேட் செக்ரட்டரி, ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு இது இருக்குது, சரிங்களா? அதெல்லாம் நம்மளால வர முடியுதா? இப்ப சிஎஸ் காரன் ஒருத்தர் தாழ்த்தப்பட்ட நீதிபதினா ஆனாரு. ஆஹ் அவர் வந்து எல்லாம் இருக்கிற பாப்பெல்லாம் கேள்வி கேட்டாரு. கேள்வி கேட்டதுக்காக என்ன பண்ணா, அவர் கல்கத்தா கோர்ட்ல வந்து கல்கத்தா சென்னை உயர் உயர் நீதிமன்ற நீதிபதியா இருந்தவர், அவர் கல்கத்தா கோர்ட்டுக்கு உயர் நீதி மாறுதல் பண்ணாங்க. ஆஹ் அவர் என்ன பண்ணாரு, ஜெயில அடிச்சாங்க. இப்போ ஒரு இப்போ ஒரு தீ விபத்துன்ற பேர்ல ஒரு நீதிபதி வீட்டுல போயிட்டு அங்க போய் அவங்கள தீ விபத்துன்னு சொல்றப்ப தீ தீயணைப்புத்துறை போயிருக்கு. போனா அங்க கட்டுக்கட்டா வந்து பணம் எரிஞ்சு போன ஒரு நீதிபதி. ஆனா அவன என்ன பண்ணிருக்காங்க, அந்த நீதிபதிய வேற பணியமர் பணி மாறுதலா சொல்லிட்டு வேற ஒரு நீதிபதிய நீதிமன்றத்துக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஆனா நம்மால சிஎஸ் காரனை அட்ரஸ் எல்லாம் வாங்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அட்டூழி அராஜகம் இந்த ஆர் எஸ் எஸ் பார்ப்பன பிஜேபி கும்பல் பண்ணிட்டு இருக்கு. இதுக்கு இதுக்கு சொம்ம சுப்பனமாக இருப்பவர் தான் நம்முடைய முத்துவேல கருணாநிதி ஸ்டாலின். இந்த அரசை பாதுகாக்கிறதா தமிழர் தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவரோட வழிகாட்டுதல்படி வடசென்னை முழுக்க வடசென்னை சார்பில் அஞ்சு கூட்டம் நடத்திட்டு இருக்காது. நாலாவது கூட்டம், அஞ்சாவது கூட்டம் முப்பத்தி முத்தமிழர் நடக்க போகுது. சோ இந்த வாய்ப்பினை நல்கிய மாவட்ட கழகத்தின் தலைவர் அருமை அண்ணன் தளபதி பாண்டியன் அவர்களுக்கும், மாவட்ட கழகத்தின் செயலாளர் அருமை அண்ணன் குரசிசு அங்குச்சன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு எனது வாய்ப்பினை திராவிட கழகத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து எழுச்சியுரை ஆற்ற மாநில இளைஞர் துணை செயலாளர் எங்களை வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் பாசமிகு அண்ணன், எப்ப போன்